வணக்கங்க. இன்றைக்கி புடலங்காயில் இருக்கிற நடுப்பகுதியில் இருக்க சதை ஊனை எடுத்து நம்ம சட்னி அரைக்கலாம். அதுக்கு கொஞ்சம் வர கொத்தமல்லி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். 2 மிளகு போட்டுக்கோங்க. எடுத்து கொட்டிடுவோம். கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளி போட்டுக்கலாங்க. ஊனை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு சிம்மில் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்ச இந்த கடலப்பருப்பு உளுந்தம் பருப்போட வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு ஆட்டி எடுத்துக்கலாங்க. சுவையான புடலங்காய் ஊன் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.